அதனால் தான் குர்ஆனில் இறைநேசர்கள், இபாதுர் ரஹ்மான்கள், நல்லடியார்கள் பிரார்த்தித்த பிரார்த்தனையை நான் துவக்கத்திலே அந்த ஆயத்தை ஓதினேன். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன், எங்கள் மனைவி மற்றும் எங்களுடைய சந்ததி, இதுல கண் குளிர்ச்சியை யா அல்லாஹ் கொடு, கண் குளிர்ச்சி கொடு, எங்களை நல்லோர்களுக்கு இமாமாக்கு, இப்படின்னெல்லாம் நல்லடியார்கள் கேட்கிறார்கள்.
டீ அவ்வளோதானா? வேற எதுவும் இல்லை சாப்பிட.
கண் குளிர்ச்சி என்பது பணங்காசோடு வாழ்வதில் அல்ல.
என்ன வடை ரெண்டாவது என்ன வடை
கண்குளிர்ச்சி என்பது வீடு வாசல் தோப்பு துறவு வாகனம் என்று வாழ்வதல்ல.
எப்போ போல இதை?
கண்குளிர்ச்சி என்பது உலக ரீதியாக இவர் லைஃப் செட்டில்டு என்பதில் அல்ல. கண்குளிர்ச்சி என்பது உடுக்கும் உடைகளில், பார்க்கும் தோற்றத்தில், பளபளக்கிற விழுவிழுப்பில் அதிலெல்லாம் இல்லை. கண்குளிர்ச்சி அவன் மார்க்கப்பற்றோடு வாழுகிறான் என்பதில் கண்குளிர்ச்சி வரும். அவன் தொழுகிறான் என்பதில் கண்குளிர்ச்சி வரும். அவன் ஊர் போற்ற வாழுகிறான் என்பதில் கண்குளிர்ச்சி வரும். தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்பது போல எல்லாரும் நல்லவன் என்று இவனை சொல்லுகிற போது கண்குளிர்ச்சி வரும்.
எனக்கு என்ன சாப்பிட்டா
கண்குளிர்ச்சி என்பது உலக ரீதியான பளபளப்புகளை பார்த்து வருவதல்ல கண்குளிர்ச்சி.
நல்லா
எல்லாருக்கும் சந்ததி குறித்த கவலை வரும். அந்த சந்ததி சரியாக வேண்டுமானால் இஸ்லாத்தினுடைய உயிர் நாடி மக்தபு மதரசாக்கள். நான் மக்தபில் உலமாக்களின் பங்களிப்பு, நிர்வாகத்தினுடைய பொறுப்பு, சமூகம் அணுக வேண்டியது எப்படி என்பது குறித்தெல்லாம் உங்களோடு இந்த உரையிலே பேச வேண்டும். மக்களை குறித்த கவலை வருகிற வந்தால் தானாகவே மக்தபுகளை நோக்கி குழந்தைகளை கொண்டு வந்து விடுவார்கள். இன்னும் சந்ததியை குறித்து அதிக அக்கறையும் கவலையும் ஆழ்ந்த சிந்தனையும் இல்லாதவர்களால் தான் தேய்ந்து போய் கிடக்கிறது.
சர்டிஃபிகேட் 5000 வச்சிருக்கீங்களே, 5000 ரூபா சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்களே, யாருக்கா கொடுத்து.
ஒரு காலத்தில் 80 பேர் 100 பேர் ஓதிய குர்ஆன் மதரசாக்கள்